Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது ராசி பலன் சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பெரும்பாலானவர்கள் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலன்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸ்ல வந்து காட்டுது. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்க, உங்களோட செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சிவராத்திரி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்து உடையவன் வந்து ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக ராசி அதிபதியுடன் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வை பெறுகிறது நண்பர்களே. பதினோராம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருந்து குரு பார்வை பெறுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. பத்து குடையவனும் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான உள்ளம் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் இனிமையான நல்ல சம்பவங்கள் உங்களது குடும்பத்தில் நடைபெறக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தில் நடைபெறக்கூடிய அந்த மகிழ்ச்சியான சம்பவங்கள் மூலமாக உங்களுக்கு இந்த இன்றைய தினம் வந்து ரொம்ப ரொம்ப ஆனந்தமான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். காரிய வெற்றிகள் இன்னைக்கு நிறைய இருக்கு. எனவே நிறைய காரியங்கள் நீங்க முயற்சித்து பார்க்கலாம். அதுல தடை எதுவுமே கிடையாது. இடமாற்றம் செய்யணும், இடத்த வந்து மாத்திட்டு நீங்க வந்து ஆஃபீஸ் வந்து இடம் மாற்றணும், அல்லது உங்களது தொழில் புரியக்கூடிய இடத்த வந்து நீங்க இடம் மாற்றணும், அல்லது உங்க வீட்டு இடம் மாற்றணும் போன்ற இடமாற்றம் குறித்த யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரலாம். இந்த தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வருமா வராதோ அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டே இருந்த சில தயக்கமான பண வரவுகள் என்று இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கு வந்து சேரும். எனவே பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்க ரொம்ப டவுட்டாகவே இருப்பீங்க, ரொம்ப நாளா வரல, இன்னைக்கு வந்துட போகுது, இல்ல ஒருவேளை கொடுத்துருவாரா அப்படின்னு டபுள் மைண்டா நீங்க இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான இழுபறியா இருக்கக்கூடிய பண வரவுகள் எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு ஒரு தடவை ஜஸ்ட் ஃபோன் மட்டும் பண்ணி பாருங்க. உடனடியாக உங்க அக்கௌண்ட்ல வந்து பணம் வந்து விழுந்துடும். ஸோ உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் குறித்த சின்ன முயற்சியாக இன்னைக்கு நீங்க கண்டிப்பா எடுங்க நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஒரு ந-, நஷ்டங்கள் ஏற்படாது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே.
பண வரவுகள் கண்டிப்பாக பெருகும். சும்மா ஃபோன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வர்றதுக்காக உங்களுக்கு கண்டிப்பா வசூலாகும் நண்பர்களே. இப்போ வியாபாரத்துல ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. பல மடங்கு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வியாபாரத்துல கிடைக்கும். ஒருவேளை இப்போ நீங்க வந்து வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும் நண்பர்களே. சின்ன கடையா இருக்கிறத பெரிய பெரிய கடையாக மாத்துறது அல்லது புதிதாக பிரான்ச் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் சரி, இப்போ அதுக்கான முயற்சிகள்லாம் செய்யுங்க. உங்களுக்கு பிசினஸ்ல இப்போ சூப்பரான ஒரு நாளாக அமையுதுங்க. வியாபாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறது. உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக நிறைய கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய யோகமான தினமா இன்னைக்கு அமையறதுனால கண்டிப்பா நட்பு வட்டாரங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் உங்களது தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான செயல்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதிகமான நேரம் அதுக்காக கிடைக்கும் நண்பர்களே. அதை நீங்கள் செய்து கொள்ளலாம் என்ற தினம். அதன் மூலமாக உங்கள் பர்சனாலிட்டியை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். செல்ஃப் வேல்யூவேஷன் பண்ணிக்கங்க. இன்றைய தினம் பொதுப்பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல வந்து ஆன்மீகம் சார்ந்த ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். பக்தி நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. மாணவர்களுக்கு கற்றல் திறனில் சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு கற்றல் திறனில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களது காதல் வாழ்க்கை இன்றைக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் இன்றைய தினம் ஒரு நல்ல தகவலை கொடுப்பாருங்க. அந்த நல்ல செய்திகள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் கண்டிப்பாக மேம்படுங்க. உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேர்ந்து உங்களது எண்ணங்களை வந்து சூப்பராக வடிவமைத்துக் கொள்வதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சூப்பராக இருக்கிறது. குழந்தைகள், திருமணமானவர்களுக்கு குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் பண்ணுங்க. உங்க குழந்தைகள் வந்து உங்களை பெருமைப்பட வைக்கக்கூடிய வகையில் நல்ல விஷயங்களை செய்து தருவாங்க. நல்ல பெருமையான தருணங்கள் உங்கள் குழந்தைகள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் நீங்க செய்த கடினமான உழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். ஸோ இன்னைக்கு நீங்க வந்து ஏற்கனவே நீங்க செய்த பழைய உழைப்பின் பலன்களை வந்து அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்து உங்களோட நேரத்தை செலவிட்டே ஆகணும், உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை மாதிரி அடம்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதனால குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் வீணாகும். ஸோ நேரம் மேலாண்மை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் தகுந்த முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது நல்லது நண்பர்களே. உங்க செயல்பாடுகளை இன்னைக்கு துரிதமாக செய்ய முடியும். இன்னும் நிறைய காரியங்களை முயற்சித்து பார்த்தால் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. உங்க செயல்கள் இன்னைக்கு இயல்பாக வேகம் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் புதிய பதவிகள் உங்களை நம்பி தரக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தன வரவுகள் வியாபாரத்தின் மூலமாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைத்து உங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சொந்த பந்தங்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பரிபூர்ணமான ஆதரவு தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிறிய புதிய முதலீடுகள், புதிய திட்டங்கள் இருந்து இன்னைக்கு உங்க கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் முதலீடு செய்வதற்கு முன்னாடி அதனுடைய பின்னணி என்ன, பேக்ரவுண்ட் என்ன, அதனுடைய நம்பகத்தன்மை என்ன அப்படின்றத நீங்க சரிபார்த்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பழைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன்கள் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க.
டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் நீங்கள் சிறப்பாக கடைபிடிங்க. இன்னைக்கு நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் இன்னொரு முறை உங்கள் மீது காதல் கொள்ளக்கூடிய வகையில் தித்திப்பான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு நிறைந்து காணப்படுகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள், சிறப்பான உங்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியில் பெறக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரெண்டுமே இன்னைக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நம்பர், அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் செவன் யூஸ் பண்ணுங்க. ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. உங்களுக்கு கற்றல் திறன்ல நல்ல மாற்றங்கள் உண்டு. மாணவர்களுக்கு அதன் மூலமாக மாற்றமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது சாதகமாகவே அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். பொதுப்பணி காரியங்களை நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு கூடுதலான ஒத்துழைப்பு கிடைக்கிறது நீங்கள் உணர முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கல்வி முன்னேற்றங்கள் மாற்றங்கள் உங்களுக்கு பெருகி காணப்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஒத்துழைப்பு நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தேவையான உதவிகள் கிடைத்து நீங்கள் கடன் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சொந்த பந்தங்கள் முதற்கொண்டு எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவு தருவாங்க. எனவே உறவினர்கள் ஆதரவு பெறுகிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை சீரமைத்து நீங்கள் வந்து புனரமைத்து நீங்கள் வந்து சந்தோஷப்பட முடியும். அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் பதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. ஆன்மீகம் அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். மனசுல வந்து பக்தி நிறைந்த நாள். இந்த தினம் பதவிகள் புதிதாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை நீங்கள் சீரமைத்து மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.